சேலத்தில் முழு ஊரடங்கு. கார், இரண்டு சக்கர வாகனம், வேன், ஆட்டோ உள்ளிட்ட ஏராளமான வாகனங்கள் வழக்கம் போல் இயங்குகின்றது. காவல்துறையினர் தேவையில்லாமல் வெளியே வருபவர்களை எச்சரித்து வழக்கு பதியப்படும் என அறிவுரை கூறி அனுப்பி வைக்கின்றனர். தமிழகத்தில் கொரோனா தொற்று இரண்டாவது அலை மிக வேகமாக பரவி வருகிறது. நாளொன்றுக்கு பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகப்படியாக மேலும் மேலும் அதிகரிப்பதால் தமிழக அரசு நோய் தொற்றை தடுக்க பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்து வருகின்றது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு இரவு நேர ஊரடங்கு, அதனைத் தொடர்ந்து காலை 6 மணி முதல் 12 மணி வரை மட்டுமே செயல்பட அனுமதித்த பின்னர் மே 10ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை முழு ஊரடங்கை அறிவித்தது. தமிழக அரசு இந்த முழு ஊரடங்கு காய்கறி கடை, மளிகை கடை தவிர வேறு எந்த கடைகளும் செயல்படக்கூடாது என்றும் ஆட்டோ, வேன், பேருந்து உள்ளிட்ட எந்த வாகனமும் இயக்க தடை விதித்து உத்தரவிட்டது. salem மாவட்டத்தில் கொரோனாவின் இரண்டாவது அலை மிக அசுர வேகத்தில் அதிகரித்து வருகிறது. நாளொன்றுக்கு 600க்கும் மேற்பட்டோர் என பாதிக்கப்பட்டு இதுவரை 40க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். தமிழக அரசு அறிவித்த முழு ஊரடங்கு சேலத்தில் காலை 6 மணி முதல் 12 மணி வரை மளிகை கடை, காய்கறி கடை மட்டுமே செயல்பட்டு வந்த நிலையில் காலை முதலே பொதுமக்கள் கார், இரண்டு சக்கர வாகனம் உள்ளிட்ட வாகனங்களில் வழக்கம் போல வந்தனர். இந்த நிலையில் கடந்த 2 நாட்களாக முழு ஊரடங்கு காரணமாக காலை முதல் இரவு 9 மணி வரை அனைத்து கடைகளும் செயல்பட அனுமதி தந்தது. கடந்த 2 நாட்களாகவே அனைத்து கடைகளிலும் பொருட்களை வாங்க மக்களின் கூட்டம் அதிகரித்தது. இந்நிலையில் 12 மணி முழு ஊரடங்கு அமல்படுத்தக்கூடிய நிலையில் தொடர்ந்து வாகனங்கள் இயக்கப்பட்டு வந்தன. வழக்கமாக செல்லும் போக்குவரத்தை போலவே அதிக அளவில் சாலையில் காண முடிந்தது. காவல்துறையினர் அவர்களுக்கு ஒலிபெருக்கி மூலம் ஊரடங்கு என்பது தேவையில்லாமல் சுற்றித் திரியக்கூடாது என்றும் முகக்கவசம் கட்டாயம் அணிய வேண்டும் என்றும் தொடர்ந்து தேவையில்லாமல் வருபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்தனர். தமிழக அரசு அறிவித்த முழு ஊரடங்கு மக்கள் அதிக அளவில் செல்வதால் நோய் தொற்று குறைய வாய்ப்பில்லை. இதனால் நோய் தொற்று அதிகரிக்க வாய்ப்பு அதிகமாக உள்ளது என்றும் முழு ஊரடங்கு முறையாக அமல்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் சமூக ஆர்வலர்களின் கோரிக்கை உள்ளது.